السلام عليكم ورحمة الله وبركاته. النحو الواضح المرحلة الثانوية الجزء الثاني. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி நாற்பத்தி நாற்பது
நூற்றி நாற்பது பாடல்கள், ஓராவது பாடத்தை நாம் தொடங்குவோம்.
நூத்தி நாற்பத்தி பாருங்கள். இது முழுமையாக கண்டு இது முழு பயனை அடைவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நூனுல் விகாயத்தி கபல லமீரி, லமீருக்கு முன்னால் நூனு விகாயா வருவது என்ற பாடத்தை கடந்த பாடங்களில் நாம் கண்டோம். அதனுடைய தெளிவுகள், எப்பொழுது நூனை விகாயா என்றால் என்ன, நூனை விகாயா எப்பொழுது வரும், எதற்கு இடையில் வரும், ஒரு ஃபேலுக்கும் யாவு முத்தக்கல்லையும் சேரும் பொழுது நடுவில் நூன் வரும், ஆஹ் நூனை விகாயா வரும். நூனை விகாயா அரபியிலே மனம் செய்ய சொன்னோம் அல்லவா? இப்போ ஒரு ஃபேல் ஒரு யா யா முத்தக்கல்லையும் சேரும் பொழுது வரும் என்றும், அதே போல மின் அன் என்ற ஹர்ஃபு ஜர்ருக்கு பிறகு யா முத்தக்கல்லிம் சேரும் பொழுது நூன் வரும் என்றும், இந்த ஃபேலுக்கும் யா முத்தக்கல்லிக்கும் நடுவில் நூனை விகாயா வருவதும், இந்த அன் மின் என்பதற்கும் யா முத்தக்கல்லிம் சேரும் பொழுது நூனை விகாயா வருவது வாஜிப் கட்டாயம் என்றும் படித்தோம். அதே போல இன்ன வஹ்வாத்திஹா லதுன், இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்தல அல்ல, அதே போல லதுன், இவைகளுக்கு பிறகு யாழ் முத்தக்கல்லிம் சேரும் பொழுது நூனை விகாயா வரும். ஆனால் இது அவசியமில்லை, கட்ட கட்டாயம் வர வேண்டும் என்று இல்லை, ஜாயிஸ், கொண்டும் வரலாம் கொண்டு வராமலும் இருக்கலாம் என்று பார்த்தோம். லைத்தவில் அதிகமாக நூனு விக்காயா வைத்துதான் பயன்படுத்துவார்கள் என்பதையும் நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். இந்த பாடத்திற்குரிய பயிற்சிகளை தான் என்ன செய்ய போகிறோம். இந்த பாடத்தில் பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண இருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போம். இதனுடைய தெளிவுகளை பயிற்சிகளின் மூலம் நாம் முழு தெளிவை பெறுவோம். வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் ஐந்தாவது பயிற்சியில் நாம் எடுத்துக்காட்டை மட்டும் பார்த்தோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய போகின்றோம், அந்த எடுத்து ஏராபின் எடுத்துக்காட்டு, அந்த பயிற்சி ஐந்தில் இந்த ஒரே ஒரு எடுத்துக்காட்டு கொடுப்பார்கள் அல்லவா ஏராபுக்கு, அந்த ஒன்றை மட்டும்தான் என்ன செய்தோம் கடந்த பாடத்தில் பார்த்தோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய போகின்றோம் என்றால், அந்த எடுத்துக்காட்டு முடிந்து விட்டது. நாம் ஏராபின் பயிற்சியை இப்பொழுது என்ன செய்ய போகின்றோம், காண இருக்கின்றோம். சரியா? இப்ப வாருங்கள், நாம் என்ன செய்வோம், அந்த நான்குக்கு அர்த்தம் வைத்துவிட்டு அதை ஏராபை நான் ப பயிற்சியை பார்ப்போம். பா இரண்டாவது, இப்ப மேல போன பாடத்தில் எடுத்துக்காட்டு பார்த்தாச்சு. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், ஏரா பயிற்சி செய்ய போகிறோம். அரிப் மா யத்தி, வரும் ஒன்றுக்கு ஏரா புலங்கு, ஆஹ் பின்வரும் ஒன்றுக்கு. சரியா? ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோமா? ஒன்று, லைத்தனி அசூருல் ஹிந்த, இந்தியாவை சுற்றி பார்க்க வேண்டுமே, நான் இந்தியாவை சந்திக்க வேண்டுமே, சந்திக்க வேண்டாம் சுற்றி பார்க்க வேண்டுமே. ரெண்டாவது, ஹத்தபனி அபி, என்னுடைய தந்தை எனக்கு ஒழுக்கம் கற்பித்தார். வல்லமணி, எனக்கு கற்றுக் கொடுத்தார், கல்வி கற்றுக் கொடுத்தார். மூன்றாவது தஹப அன்னி, என்னை விட்டும் போய்விட்டது. அல் ஹுஸ்னு, கவலை என்னை விட்டும் போய்விட்டது. நாலாவது யஊதுனி அத்தபீபு, மருத்துவர் என்னை நலம் விசாரிக்க வருவார். என்னை என்னது எனக்கு என்னை சந்திக்க வருவார், பரிசோதிக்க என்னை பரிசோதிக்க வருவார். அத்தபீபு மருத்துவர் என்னை பரிசோதிக்க வருவார். நாளுக்கு அர்த்தம் பார்த்தாச்சு. இப்ப என்னது நம்மளுக்கு முக்கியம்? ஏராப் தானே பார்ப்போம். இப்போ ஏராப் பார்ப்போம். இப்ப லைத்தனி ஃபர்ஸ்ட் லைத்தை தனியா பார்க்கணும், நூன் தனியா பார்க்கணும், யா தனியா பார்க்கணும். இந்த பாடமே நூனு காயா பாடம் தானே. பாருங்க, லைத்த என்பது மின் அகவாத்தி என்ன இன்னுடைய அகவாத்திகள், இன்னுடைய சகோதரிகள். முன்னாடி பல தடவை சொல்லியிருக்கோம். என்னுடைய சகோதரிகள்னா என்னது? இன்னும் என்ன அமல் செய்யுமோ அதே அமல் செய்யக்கூடிய எல்லாமே அதோடைய அகவாத் தான். சரியா? இப்ப லைத் என்பது இன்னுடைய அகவாத்துகளில் இருந்து இருக்கிறது. அப்ப இன்ன இஸ்முக்கு நசமும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும், அதேதான் இதுவும் செய்யும். சரி, அதான் இன்னுடைய அகவாத்துகளில் இருந்து இருக்கிறது. ஒன் நூனு இன்னும் நூன் ஆகிறது விகாயத்துக்குள்ளில் விகாயத்தி, விகாயத்திற்குரியதா இருக்கும். அப்ப இதன் விகாயத்திற்குரியதுன்னா பாதுகாப்பதற்குரியதா இருக்கும். இதோட விளக்கம் பாடத்திலே சொன்னோம்ல, எதை பாதுகாக்குது? இந்த லைத்தவுக்கு கசுர் வருவதை விட்டும் பாதுகாக்கிறது. ஏன் நூன் இல்லாட்டி லைத்தின்னு படிச்சிருப்போம். இப்ப நூன் வந்தனால்தான் லைத்தனின்னு படிக்கிறோம். அப்ப நூன் லைத்தவுக்கு தாவுக்கு கசுர் வராம பாதுகாக்கிறது. அதான் நூனுல் விகாயா இதுக்கு பேரு. வல்லியா ஓ இன்னும் யாவாகிறது லமீரும் லமீரா இருக்கும். ஆஹ் தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். மபுனியுன் அல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். லைத்தனி யாக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். சரி, அஃபி மஹல்லி நஸ்பின் இஸ்மி லைத்த, லைத்தோட இஸ்மான நசபுடைய நஸ்புடைய இடத்துல இருக்கிறது. மஹல்லி நஸ்பின் ஏன் நஸ்புடைய இடத்துல இருக்குது? நான் சொன்னேன்ல இஸ்முக்கு நஸ் நசபு செய்யணும். இப்ப யா வந்து லைத்தோட இஸ்மு, அதனால நசபுடைய இடத்துல இருக்கிறது. அது மபுனி என்பதால் எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. பாருங்க, அசூர் என்பது ஃபேலுன் முலாரியுன் மர்ஃபூன், கடந்த கால வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லாகும். மர்ஃபூன் என்னது? ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் ரஃபா செய்யப்பட்டது? ஆஹ் இதுக்கு முன்னாடி நாசிபோ ஜாசிமோ எதுவுமே இல்லை. சரியா? அதனால இது என்னது? ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திரும் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். ஃபாயில் வந்து அன தானே போட்டிருக்காங்க பாருங்க. தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது அன, அனவா இருக்கும். இப்ப அன என்ற லமீர் உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. கடந்த படத்தெல்லாம் பார்த்தோம், லமீர் எப்பொழுது கண்டிப்பாக மறைக்க வேண்டும் என்று. அதுல அன கண்டிப்பாக மறைக்க மறைக்க வேண்டும் என்று நாம் படித்தோம் அல்லவா? அதனால் உள்ள மறைந்திருக்கிறது. அல் ஹிந்த, இப்ப இது அசூரு ஃபேல மிர்ஃபாயிலா. இப்ப ஹிந்த என்பது மஃபூல் மஃபூலுன் பிஹி மஃபூல் பிஹியா இருக்கும். மஃபூலுக்கு நசபு தானே, அதான் மன்சூபு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி இன்னும் அந்த மஃபூல் பிஹியின் நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹா இருக்கும். தாக்கு ஃபத்ஹ் தானே வரும். வல் ஜும்லத்துல் ஃபஅலியத்து ஃபீ மஹல்லி ரஃப்இன் ஹபரி லைத்த, லைத்தாவுடைய ஹபரான ரஃபோடைய இடத்திலே இருக்கிறது. எது? ஜும்லா ஃபஅலியா. எந்த ஜும்லா ஃபஅலியா? அசூருல் ஹிந்த ஃபஅல மிர்ஃபாயின் மஃபூல்ல. இப்ப இந்த ஜும்லா ஃபஅலியா என்பது ரஃபோடைய இடத்துல ஹபரோ லைத்தாவுடைய ஹபரான ரஃபோடைய இடத்துல இருக்கிறது. ஆஹ் லைத்த இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும். இப்ப இஸ்முக்கு நசபு யாவுக்கு நசபுடைய இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டோம்ல. இந்த அசூருல் ஹிந்தன்ற ஜும்லா ஃபேலியா ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சா ஜும்லா ஃபேலியா. அப்ப ஜும்லா ஃபேலியா இது லைத்தோடைய ஹபரு, லைத்தோடைய ஹபருக்கு ரஃபா தானே, அதான் ரஃபோடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து பாருங்க ஹத்தபனி அபிக்கு ஹத்தபனி ஃபர்ஸ்ட் ஹத்தப அடுத்து நூனு யா மூணுத்தையும் தனித்தனியா பார்க்க போறோம். சரியா? ஹத்தப என்பது ஃபேலுன் மாதின் மபனியுன் அலல் ஃபத்தஹி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலாகும், ஃபத்தஹின் மீது மபனியாகும். பாவுக்கு ஃபத்தஹ் தானே கொடுத்தோம். அடுத்து நூனு இன்னும் நூன் ஆகிறது லில் விகாயத்தி பாதுகாப்பதற்குரியதா இருக்கும். அதாவது மா மாலியான ஃபேலின் கடைசி எழுத்துக்கு கசர் வர்றதை விட்டும் பாதுகாக்கக்கூடியதா இருக்கும். வலியா இன்னும் யாவாகிறது. இந்த யாருக்கு லமீருன் மபனியுன் அல சுகுனி, லமீராகும், தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒருமையை குறிக்கக்கூடிய லமீராகும், சுகுனின் மீது மபனியாகும். யாருக்கு சுகுன் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி முகத்தமின், நசபுடைய இடத்துல இருக்கிறது, முற்படுத்தப்பட்ட மஃபூலான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப யா மஃபூல் முற்படுத்தப்பட்டிருக்கு, எதை விட ஃபாயிலை விட முற்படுத்தப்பட்ட நசபு மஃபூல் என்ற அடிப்படையில் நசபு என்னது நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஃபாயிலை விட முற்படுத்தப்பட்ட மஃபூல், இப்ப ஃபாயில் தானே ஃபர்ஸ்ட் வரணும், மஃபூல் தானே பின்னாடி வரணும். ஆனா ஃபாயில் விட இது முந்தி வந்துருச்சு, அதனால முற்படுத்தப்பட்ட மஃபூல்னு சொல்றாங்க. சரியா? அடுத்து பாருங்க அபி, அபியில ஃபர்ஸ்ட் பாருங்க ஃபாயிலுன் முஅக்கரும், பிற்படுத்தப்பட்ட ஃபாயில். எதை விட ஆஹ் மஃபூலை விட பிற்படுத்தப்பட்ட ஃபாயில். எதோடைய ஃபாயில்? ஹத்தப ஃபேலு, இது மஃபூலு, இது ஃபாயில். சரியா? மர்ஃபூன் ஃபாயிலுக்கு ரஃபா தான், அதான் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த ஃபாயிலோடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்து முகத்தரத்து அலா ஆஃபிரிஹி, அந்த ஃபாயிலுடைய கடைசியின் மீது உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தா இருக்கும். அப்ப லம்மத் தானே வரணும் அபூன்னு, அப்ப அந்த வாவு வராது, லம்மத்து வெளியே வரல. அபின்னு தானே படிச்சோம், கசர் வச்சு தானே கொடுத்தோம். காரணம் உள்ள வெளியே லம்மத்து இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கு. ஏன் உள்ளுக்குள்ள போச்சு? இந்த யா வந்து சேர்ந்தனால அதுக்கு தோதுவா அபின்னு படிக்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அதனால லம்மத்து உள்ளுக்குள்ள போயிருச்சு. சரியா? மன மின் துஹூரிஹா, அந்த லம்மத் வெளிப்படு வெளியாகுவதிலிருந்து தடுத்து விட்டது. இஷ்திகாலுல் மஹல்லி பி ஹரக்கத்தின் முனாசபத்தி, தோதுவான ஹரக்க தோதுவாகுவதின் ஹரக்கத்தை கொண்டு அந்த இடத்தில் ஈடுபடுவது லம்மத் வெளியாகுவதிலிருந்து தடுத்து விட்டது. அந்த இடத்தில் ஈடுபடுவது, இப்ப இந்த இடம் தோதுவாகக்கூடிய ஹரக்கத்தை கொண்டு அந்த இடம் ஈடுபடுகிறது, அப்படிதானே? யாவுக்கு தோதுவாகக்கூடிய ஹரக்கத்தான கசரை கொண்டு அந்த இடம் ஈடுபடுகிறது. அந்த இடம் ஈடுபடுவது எதை தடுத்து விட்டது? லம்மத் வெளியாகுவதிலிருந்து தடுத்து விட்டது. வஹுவ இன்னும் அதுவாகிறது முலாஃபுன். எது? இந்த அபி என்ற ஃபாயில் என்பது முலாஃபுன், முலாஃபாக இருக்கிறது. யா வந்து முலாஃபிலேயே வயா உல் முத்தக்கல்லிமீனும் யா முத்தக்கல்லிமாகிறது லமீருன், லமீரா இருக்கும், தன்னிலேயே குறிக்கக்கூடிய ஒரு லமீரா இருக்கும். மபுனியும் நல்ல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். யாருக்கு சுக்குன் தானே கொடுத்தோம்.
ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கும். முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, அதான் ஜர்ருடைய இடத்துல இருக்கும். அடுத்து பாருங்க வஅல்லமனி, வஅல்லமனிக்கு அல் வாவு, இந்த வாவு என்பது ஆத்திஃபத்துன் அத்துஃப் செய்யக்கூடியதா இருக்கும், நம்மளுக்கு தெரியும். அல்லமணி என்பது மாத்தூஃப், எதன் மீது அத்து அத்துஃப் வைக்கணும்? இந்த அல்லமணியை ஹத்தபல போய் அத்துஃப் வைக்கணும். சரியா? அப்ப அல்லமணியில ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். அல்லம ஃபர்ஸ்ட். அல்லம என்பது ஃபேலுன் மாதின் மபனியுன் அலல் ஃபதஹி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லாகும், ஃபதஹின் மீது மபனியாகும். இப்ப அல்லமல மீமுக்கு ஃபதஹ் தானே கொடுத்தோம், அப்ப ஃபதஹின் மீது மபனியாகும். ஒன்னூன் இன்னும் நூன் ஆகிறது லில் விகாயத்தி, பாதுகாப்பதற்குரியதா இருக்கும். கஸ்ரை விட்டும் அந்த மாலையில் கஸ்ர் வருவதை விட்டும் பாதுகாக்கக்கூடியதா இருக்கும். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன் ஜவாசன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். ஏன்னா லமீர் என்னது? ஹுவா தான். அந்த ஹுவா எதை பார்த்து மீள்கிறது? மேல போன அபியை பார்த்து மீள்கிறது. சரியா? அந்த ஹுவ என்ற லமீர் கட்டாயம் மறைக்க வேண்டும் இல்லை, அது வெளியும் கொண்டு வரவில்லை என்று நாம் பாடத்தில் பார்த்தோம் அல்லவா? அதான் சொல்றாங்க, ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். தக்தீருஹ அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவாவா இருக்கும். அந்த ஹுவ அபியை பார்த்து மீள்கிறது. வல் யா இன்னும் யாவாகிறது லமீருன் மபுனியுன் அல சுகூனி ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி. அப்ப லமீர் யா என்பது தன்னிலை குறிக்கக்கூடிய லமீராகும், சுக்குனின் மீது மபுனியாகும். யாவுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப இது வந்து ஃபிஅல் லமீர் ஃபாயில், யா வந்து மஃஊல், அதனால மஃஊலுக்கு நசப் தானே, அதான் நசபுடைய இடத்துல இருக்கிறது. மபுனி என்பதால் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. அடுத்து பாருங்க தஹப, தஹப என்பது ஃபிஅலுன் மாதின் மபுனியுன் அலல் ஃபதஹி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல்லாகும், ஃபதஹின் மீது மபுனியாகும். பாக்கு ஃபதஹ் தானே கொடுத்தோம். அன்னி, அன்னி வந்து ரெண்டு நூன் இருக்கு ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஏன்னா சத்து கொடுக்குறோம்ல, அப்ப சத்து கொடுத்தா ரெண்டு நூன் இருக்குன்னு தானே அர்த்தம். பாருங்க, அன் என்பது ஹர்ஃபு ஜர்ரி, ஜர்ருடைய வார்த்தையாகும். மபுனியின் அல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். அன் என்பது சுக்குனின் மீது மபுனி, அதோட எது சேருது? ஒன் நூனு அன்னி. ஆஹ் ஒன்னொன்னு ரெண்டாவது நூனுக்கு தானே கசுரு, முதல் நூனுக்கு சுக்குனு, ரெண்டாவது நூனுக்கு கசுரு, ரெண்டு சேர்த்து ஷத்தா படிக்கிறோம் அந்நின்னு. சரியா? அப்ப அந்த நூன் என்பது லில் விகாயத்தி, பாதுகாப்பதற்கு, கசுர் வருவதை விட்டும் பாதுகாக்கக்கூடியதா இருக்கும். வல் யா உ இன்னும் யாவாகிறது, இந்த யாழ் முத்தக்கல்லம் இருக்குதுல்ல, லமீரும் தன்னிலேயே ஒருமையை குறிக்கக்கூடிய லமீரா இருக்கும். மபனியும் நல்ல சுக்கூனி, சுக்குனின் மீது மபனியாகும். யாவுக்கு சுக்குன் தானே வரும், சுக்குனின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் பி ஹர்ஃபில் ஜர்ரி, ஜருடைய வார்த்தையை கொண்டு ஜருடைய இடத்துல இருக்கிறது. அன் என்ற ஜருடைய வார்த்தை வந்திருக்குல்ல, அப்ப இது மஜ்ரூர் தானே, அதான் ஜருடைய இடத்துல இருக்கிறது. அஹ் மப்னி என்பதால் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. அல் ஹுஸ்னு என்பது ஃபாயிலுன், தஹப ஃபஅல்ல அதோடைய ஃபாயில் இந்த ஹுஸ்னு தான். சரியா? மர்ஃபூன் ஃபாயிலுக்கு ரஃபா தானே, இப்ப ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும், ஃபாயிலா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த ஃபாயிலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்பத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்பத்தா இருக்கும். இதுதான் அதோடைய அடையாளம். சரியா? இது பாருங்க யஊதுனி, இப்ப யஊது மட்டும் பாருங்க. யஊது என்பது ஃபிஅலுன் முலாரியுன் மர்ஃபூன், வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லாகும். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். யா முன்னாடி நாசிபு ஜாசிம் எதுவுமே போகல.
வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த முலாரியான ஃபேலின் ரஃபைன் அடையாளமாகிறது அல்லமத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். தாலுக்கு யஊது லம்மத் தானே கொடுத்தோம். வன்னூனு இன்னும் நூன் ஆகிறது லில் விகாயத்தி அந்த ஃபேலுக்கு கசர் வருவதை விட்டும் பாதுகாக்கக்கூடியதா இருக்கும். வல்யா இன்னும் யாவாகிறது இந்த யாருக்குல லமீருன் மபுனியுன் அலா சுக்கூனி லமீராயிருக்கும், தன்னிலேயே ஒருமையை குறிக்கக்கூடிய லமீராயிருக்கும். சுக்குனின் மீது மபுனியாயிருக்கும். ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி முகத்தமின் முற்படுத்தப்பட்ட மஃபூல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப ஃபேல்ல இது அப்ப முற்படுத்தப்பட்டனா ஃபாயிலை விட முற்படுத்தப்பட்ட மஃபூல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கு. மஃபூலுக்கு நசபுல அதான் நசபுடைய இடத்துல இருக்கு. இப்ப ஃபாயில் பின்னாடி வருது, ஃபாயில் தானே ஃபர்ஸ்ட் வரணும், அடுத்ததானே மஃபூல் வரணும். இது ஃபாயிலோட முந்தி வந்துட்டனால தான் முற்படுத்தப்பட்ட மஃபூலுன்றாங்க. சரியா? அடுத்து பாருங்க, தபீபு. தபீபு என்பது ஃபாயிலும் முஅக்கருன் பிற்படுத்தப்பட்ட ஃபாயில் அப்படின்னா மஃபூலை விட பிற்படுத்தப்பட்ட ஃபாயிலா இருக்குது. இதான் முந்தி வரணும், ஆனா பிந்தி வந்துருச்சு. மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஃபாயிலுக்கு ரஃபா தானே. வாலாமத்து ரஃபிஹி ஏன்னா அந்த ஃபாயிலுடைய ரஃபையின் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல் அல்லம்மத்துல் லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தா இருக்கும், அதான் அதோடைய அடையாளம். சரியா? இப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த பயிற்சியை முழுமையாக முடித்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது என்ன செய்வோம், அடுத்த பயிற்சி கடைசி பயிற்சியை நம்ம என்ன செய்வோம், இப்பொழுது காண்போம். பயிற்சி ஆறு பாருங்க, என்ன சொல்றாங்க? இஸ்ரஹில் பைத்தைனில் ஆத்தியைனி வ அரிப் அவ்வலஹுமா. பின்வரும் இரு கவிதைகளை விவரி, அவ்விரண்டில் முதலாவதுக்கு ஏறா பழுங்கு. இப்போ ரெண்டு கவிதை இங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கவிதையும் என்ன செய்யணும், நம்ம விவரிச்சுட்டு அதுக்கு என்ன செய்யணுமா, ஆஹ் ஒண்ணுக்கு மட்டும் ஏறா, முதலாவதுக்கு மட்டும் என்ன செய்யணும், ஏறா பழங்கணுமா. சரியா? அப்ப இந்த கவிதையில என்ன சொல்ல வராங்கன்னா, ஆஹ் கவிஞர் ஒருவருக்கு வில், அதாவது குருக்கே துரோகம் செய்யறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு விஷயத்தை தான் என்ன செய்கிறார் இங்கே கவிஞர் அவர் நம்மளுக்கு சொல்லி தருகிறார். நான் அவனுக்கு எல்லாமே செஞ்சேன், என்கிட்ட தான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டான். என்ன செய்யறான், அவனுக்கு நான் தான் என்ன செஞ்சேன், வில்லு விட கத்து கொடுத்தேன், எல்லாமே என்ன செஞ்சேன், நான் தான் செஞ்சு கொடுத்தேன். ஆனா ஒரு நாள் என்னை விட நன்கு கத்துக்கொண்டு என்ன செய்தான், என்னையே தாக்க முற்படுகிறான். அதே போல நான் அவனுக்கு எத்தனையோ இதை கற்றுக் கொடுத்திருக்கேன், எத்தனையோ கல்விகளை அவனுக்கு என்ன செய்துள்ளேன், நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். எப்படி கவிதைகளை கோர்க்க வேண்டும் என்பதை நான் என்ன செய்துள்ளேன், அவனுக்கு கற்றுக் கொடுத்தேன். எல்லாம் கத்துக்கிட்டு என்னை என்ன செய்கிறான், எனக்கு என்ன செய்கிறான், துரோகம் செய்கிறான். சரியா? அப்படின்னு கவிஞர் அவர்கள் அழகாக கூற சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ஓ அல்லிமுஹு அவனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன், அர்ரிமாயத்தை எறிவதை அம்பெறிவதை நான் கற்றுக் கொடுத்தேன். குல்ல யோமின் ஒவ்வொரு நாளும் அம்பெறிவதையா அவனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். கற்றுக் கொடுத்தேனா அப்புறமா என்னாச்சு, ஃபலம்மஷ்தத்த சாயிதுஹு அவனுடைய கை ஓங்கிய பொழுது, அதாவது அவனுடைய கை வலுப்பெற்ற பொழுது, ரமானி என்னை அவன் எறிந்தான். இப்ப அவனுக்கு கத்து கொடுத்தா எனக்கே அதை வச்சு டார்கெட் பண்ணி என்னையே எறிகிறான், எறிந்தான், அவன் எறிந்தான். மொத்தம் எத்தனையோ விஷயம் அல்லம் துஹு அவனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். ஆஹ் சரியா? அப்ப மொத்தம் எத்தனையோ விஷயம் அல்லம் துஹு அவனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். நவ்வுமல் கவாஃபி கவிதைகளை கோர்ப்பதை, புனைவதை, நதும்னா கோர்ப்பது, புனைவதை கற்றுக் கொடுத்தேன். கவாஃபி இங்கே நோக்கம் என்ன? கவாஃபியின் மூலம் கவிதை, சரியா? கவிதை புனைவதை அவனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். ஃபலம்மா கால காஃபியத்தன், அவன் ஒரு கவிதையை சொன்ன பொழுது ஹஜானி என்னையே இழிவுபடுத்தி சொன்னான். ஹிஜா கவிதையில் ஒரு வகை என்னது? இழிவுபடுத்தி பாடக்கூடிய கவிதை. கவிதையிலே நிறைய வகை இருக்கு. தாசியத் இருக்கிறது, தஹ்னியத் இருக்கிறது, அதே போல கசல் கவிதைகள் இருக்கிறது, ஹமாசா இருக்கிறது. அதே போலதான் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கவிதை. அப்ப இவருக்கு கவிதை எப்படி கோர்ப்பதை நான் தான் அவர் கற்றுக் கொடுத்தேன். ஆனா அவர் சொன்ன பொழுது, கற்றுக் கொடுத்த மாணவன் இருக்கான்ல, அவன் சொன்ன பொழுது காஃபியத்தன் ஒரு கவிதையை சொன்ன பொழுது ஹஜானி என்னையை தாக்கினான், அந்த கவிதையில் என்னையை தாக்கி இழிவுபடுத்தி பேசினான் அப்படின்னு கவிஞர் அவர்கள் கூறுகிறார்கள். அர்த்தம் அர்த்தம் பார்த்தாச்சு நம்மளுக்கு முக்கியம். அதுக்கு ஏராப் தானே பாருங்க, இங்க இருக்கு பாருங்க அதோடைய ஏராப். ஓ அல்லிமுஹு ஃபர்ஸ்ட் பாருங்க, ஓ அல்லிமு மட்டும் பாருங்க. ஓ அல்லிமு என்பது ஃபேலுன் முலாரியுன், முலாரியான ஃபேல் வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன்? அதுக்கு முன்னாடி நாசிபு ஜாசிம் எதுவுமே இல்லை, அதனால ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த முலாரியான ஃபேலின் ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தா இருக்கும். மீமுக்கு லம்மத் தானே கொடுத்தோம். அடுத்து அல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது. லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன் அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது அன அனவா இருக்கும். இப்ப அன என்பதா ஃபாயில், அது உள்ளுக்குள்ள அவசியமான முறையில் கட்டாயம் மறைக்கணும், அது உள்ள மறைஞ்சிருக்கு. அது என்னது? அன, நான் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அன என்பது உள்ளே மறைந்துள்ளது. வல்ஹா இன்னும் ஹாவாகிறது. எந்த ஹா? இந்த இருக்குல்ல உ அல்லிமுஹு இந்த ஹா. லமீருன் லமீரா இருக்கும். மப்னியுன் அலல் லம்மி லம்மின் மீது மப்னியா இருக்கும். அப்ப இது ஒரு லமீரு. அல்லிமுஹு அப்படின்னு ஹாக்கு லம்மு தானே கொடுத்தோம், அதான் லம்மின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி நஸ்பி நஸ்புடைய இடத்திலே இருக்கிறது. மஃப் மஃஊலின் பிஹி மஃஊலின் பிஹி அவ்வலின் முதல் மஃஊலான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப பின்னாடி ரெண்டாவது மஃஊல் வரும், சரியா? அப்ப மஃஊல் அவ்வல் மஃஊல் சானி, மஃஊல்னாவே நசபு தானே, அதான் மஃஊல் பிஹி அவ்வலான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப இது மஃஊல் மஃபூல் பிஹி அவ்வல், அதனால இது நசபு, அதனால நசபுடைய இடத்துல இருக்கிறது. மபுனி என்பதால் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. அடுத்து பாருங்க, ரிமாயத்தை மஃஊலுன் பிஹி சானின் இரண்டாவது மஃபூல் பிஹி ஆகும். மன்சூபன் இது மஃபூல்னாவே நசபு தானே, நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வலாமத்து நஸ்பிஹி இன்னும் இந்த மஃபூல் பிஹி சானியுடைய நசபின் அடையாளமாகிறது. ஃபத்ஹத்துல்லாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவா இருக்கும். தாக்கு ஃபத்ஹ தானே கொடுத்தோம். அடுத்து பாருங்க, குல்ல யோமின் குல்ல என்பது நாஇபுன் அனி வர்ஃபி லர்ஃபை தொட்டும், அதாவது காலத்தை குறிப்பதை கூடிய வார்த்தை. லர்ஃப் என்றால் காலத்தையோ அல்லது இடத்தையோ குறிக்கக்கூடியது லர்ஃப் என்பார்கள். இங்கு காலம்தான் முக்கியம், ஏன்னா குல்ல யோமின் பின்னாடி யோம் வருது, சரியா? அதான் சொல்றாங்க, காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையை தொட்டும் பகரமாக இருக்கிறது. அப்ப யௌமன் ஒவ்வொரு நாளும், யௌமன் ஒவ்வொரு நாளும் சொல்றதுக்கு காலத்தை தான் குறிக்கிறது. குல்ல என்பது காலத்தை குறிக்காது. இது சேர்ந்து மூலம்தான் குல்ல ஒவ்வொரு நாளும் என்று ஒரு காலத்தை குறிக்கிறது, சரியா? அப்ப குல்ல என்பது பகரமாக இருக்கிறது.
காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையை விட்டு பகரமாக இருக்கிறது. மன்சூப் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இப்போ லர்ஃபுக்கு நசபு இருக்கிறது, யாராபில் இடம் இருக்கிறது, லர்ஃபுக்கு நசபு கொடுக்கணும். இப்போ லர்ஃபுக்கு பகரமாக உள்ள வந்திருப்பதனால் இதுக்கும் நசபு தான். சரி, அதான் மன்சூப் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி இன்னும் நாயிபுடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து லாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவா இருக்கும். இந்த ஃபத்ஹா தானே கொடுத்திருக்காங்க. வஹுவ முலாஃபுன் இன்னும் இந்த குல்ல என்பது முலாஃபாக இருக்கிறது. அப்போ பின்னாடி முலாஃப் இலைஹி வருது. யௌமின் யௌமின் என்பது முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன் முலாஃப் இலைஹியா இருக்கும். அதுக்கு ஜர்ரு தானே, அது ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். யௌமின் கஸ்ரா தானே கொடுத்தோம். அடுத்து பாருங்க, ஃபலம்மா ஃபா என்பது அல்ஃபா உ, இந்த ஃபா இருக்குல்ல, இந்த ஃபா என்பது ஆத்திஃபத்து நத்துப் செய்யக்கூடியதா இருக்கும். லம்மா என்பது அதாத்து ஷர்த்தின் ஷர்த்துடைய வார்த்தை, நிபந்தனையை குறிக்கக்கூடிய வார்த்தையாகும். இப்ப ஜஸா பின்னாடி வரும். கைரு ஜாசிமத்தின் ஜஸ்மு செய்யாத ஷர்த்து குறிக்கக்கூடிய வார்த்தையாகும். பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யாது. மபனியத்து நல்ல சுக்கூனி சுக்குனின் மீது மபனியாகும். ஏன் அலிஃப் தானே வந்திருக்கு, அலிஃப்னாவே சுக்கூன் மட்டும் தானே. ஃபி மஹல்லி நஸ்பின் லர்ஃபின் லர்ஃபான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப ஷர்த்துக்கும் என்ன இருக்கு யாராபில் ஒவ்வொன்றுக்கும். இப்ப மண் என்பது முபுத்ததா, நம்ம முன்னாடி அது ஷர்த்துக்கும் என்ன இருக்கிறது, ஒவ்வொன்று சொல்ல வேண்டும் என்று லர்ஃப் இருக்கிறது. அதே போல அஹ் முபுத்ததா என்று சொல்ல வேண்டும் சில ஷர்த்துகளை. அதே போல லம்மா என்பது காலத்தை குறிக்கிறது. அதனால என்னது அவன் கை ஓங்கிய பொழுதுன்னு அர்த்தம் வச்சோம், அப்படிதானே அர்த்தம் வச்சோம் பொழுது. இப்ப இது காலத்தை குறிக்கிறது. அதான் சொல்றாங்க காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை லர்ஃப், அந்த லர்ஃபுக்கு ஏராபில் இடம் உண்டு, நசபு கொடுக்க வேண்டும். லர்ஃப் என்ற அடிப்படையில் நசபுடைய இடத்துல இருக்கு, லர்ஃபான நசபுடைய இடத்துல இருக்கிறது இந்த லம்மா என்பது. சரியா? அப்ப இது சுக்குனின் மீது மபனி, அதனால இது மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. அதுக்கப்புறமாங்க இஷ்டத்த என்பது ஃபேலுன் மாதி கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லாகும். மபனி அல் ஃபதஹி ஃபதஹின் மீது மபனியாகும். தாலுக்கு ஃபதஹ தான் கொடுக்கணும், ஃபதஹ தான் கொடுத்துருக்காங்க. ஏன் ஃபதஹின் மீது மபனி, தால் தானே கொடுத்தோம். இஷ்டத்த ஃபேலு ஷர்த்தி நிபந்தனையின் ஃபேல் ஆகும். லம்மான்ற அந்த ஷர்த்துடைய ஃபேல் இதுதான். சரியா? சாயிதுஹுன்னு பாருங்க, சாயிது என்பது ஃபாயிலுன். ஃபர்ஸ்ட் சாயிது மட்டும் சொல்றாங்க. ஃபாயில் இஷ்டதோடைய ஃபாயில் இந்த சாயிது தான். ஃபாயிலுக்கு ரஃபா தானே, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத்து ரஃபிஹி இன்னும் ஃபாயிலின் ரஃபாயின் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தா இருக்கும். தாலுக்கு லம்மு தானே கொடுத்தோம். சாயிது வஹுவ முலாஃபுன் இன்னும் சாயித் என்ற ஃபாயில் ஆகிறது. முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. வல் ஹா ஓ இன்னும் இந்த ஹாவாகிறது. லமீருன் லமீராக இருக்கிறது. மபுனி மபுனியுன் அலல் லம்மி லம்மின் மீது மபுனியாகும். சாயிதுஹு அப்படின்னு ஹாக்கு லம்மு தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜரின் முலாஃபின் இலைஹி முலாஃப் இலைஹியான ஜருடைய இடத்துல இருக்கிறது. இப்போ சாயிது முலாஃப், இது வந்து ஹூ வந்து முலாஃப் இலைஹி, அதனால் ஜருடைய இடத்துல இருக்கிறது. ஜருக்கு இது மபுனி என்பதால் அது மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. முன்னாடி ஆமிலை வருவதனால் இது மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. கடைசியா பாருங்க, ரமானி ரமா நூன் யா தனித்தனியா சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ரமா பாருங்க. ரமா என்பது ஃபேலுன் மாதின், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் ஆகும். மபனியுன் அலல் ஃபத்தஹில் முகத்தரி, உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்தஹின் மீது மபனியாகும். அப்ப ரமா அப்படின்னு அலிஃப் வச்சுதான் முடிக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? ஃபத்தஹ் இருக்கும். சரியா? அதான் சொல்றாங்க உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்தஹின் மீது மபனி. வெளியே பார்க்கும்போது அலிஃப் தான் இருக்கும். அலிஃப்னா சுக்குன் மட்டும் தானே வரும். அப்ப வெளியே படிக்கும் போது நம்ம ரமான் படிப்போம், ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? ஃபத்தஹ் இருக்கிறது. சரியா? அப்ப இதுல ஏழால் ஏற்பட்டனால நம்ம அலிஃபா மாத்தி படிக்கிறோம். கடைசி எழுத்து இல்லத்தாக இருந்தால் சில மாற்றம் செய்ய வேண்டும் என்று படித்தோம் அல்லவா? அந்த ஏழாலின் காரணமாக ரமான் படிக்கிறோம். ஆனா அசல்ல என்னது? ரமயன் உள்ள ஃபத்தஹ் தானே இருக்கிறது. அதான் சொல்றாங்க உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்தஹின் மீது மபனியாக இருக்கிறது. ஜவாபு ஷர்த்தி நிபந்தனையின் பதிலாகும். இப்ப ஷர்த்து வந்தால் அதுக்கு ஆஹ் ஷர்த்து ஃபேலில் ஒண்ணு வரும், ஃபேலு ஷர்த்து இருக்கிறது, அது முன்னாடி போயிருச்சு. இப்ப ஷர்த்து நிபந்தனை இருந்தால் அதுக்கு பதில் வரணும்ல, அந்த பதிலோடைய பதில் தான் இது. அந்த நிபந்தனையின் பதில் தான் இந்த ரமா என்பது. வல் ஃபாயிலு, இப்ப ரமா என்ற ஃபேலின் ஃபாயிலுங்க லமீருன் முஸ்தத்திருன் ஜவாசன், ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது ஹுவாவா இருக்கும். இப்ப ஹுவன் என்ன இருக்கு? உள்ள மறைந்திருக்கிறது. சரியா? நூன் இன்னும் இந்த நூன் இருக்குல்ல, இந்த நூன் என்பது லில் விகாயத்தி, அந்த மலையான ஃபேலுக்கு கசூர் வருவதை விட்டும் பாதுகாக்கக்கூடிய நூனா இருக்கும். வலியா இன்னும் யாவாகிறது லமீருன், இந்த யா வந்து லமீர் தன்னிலை ஒருமையை குறிக்கக்கூடிய லமீர். மப்னியுன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். ரமானி யாக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி நஸ்பி மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நஸபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப ரமா என்பது ஃபேல் லமீர் ஃபாயில், யா வந்து மஃஊலு. இப்போ ஜும்லத்து இஷ்தத்த சாயிதுஹு, இஷ்தத்த சாயிதுஹு என்ற வாசகமாகிறது ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃபின் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஆஹ் அப்ப பாருங்க என்ன லம்மா என்பது லர்ஃபுன்னாங்கல்ல, அப்ப லர்ஃபு இது முலாஃபு. சரியா? இஷ்டத்த சாயுதுன்றது அந்த லர்ஃபுக்கு லர்ஃபு முலாஃபு, இந்த இஷ்டத்த சாயுதுன்றது முலாஃப் இலைஹி. அதான் என்னது முலாஃப் இலைஹி ஜர்ருல, அதனால தான் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஓகேவா? அதான் இங்க சொல்றாங்க இஷ்டத்த சாயுது என்ற வாசகம் முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஒரு ஜும்லத்து ரமானி, ரமானி என்ற வாசகம் ல மஹல்ல லஹா மினல் இஅராப், இஅராபில் இருந்து அந்த வாசகத்திற்கு எந்த ஒரு இடமும் இல்லை. ஜவாபு ஷர்த்தின் கைரு ஜாசிமின், ஷர்த்துடைய பதிலாக இருக்கிறது அந்த வாசகம் என்பது என்னவாக இருக்கிறது? ரமான் என்பது ஷர்த்து நிபந்தனையின் பதிலாக இருக்கிறது. கைரு ஜாசிமின், ஆஹ் கைரி ஜாசிமின் ஜஸ்மு செய்யாத ஷர்த்தின் பதிலாக இருக்கிறது. ஆஹ் அப்ப ஜஸ்மு செய்யாத ஷர்த்து. சரியா? சில ஷர்த்துகள் என்ன செய்யும்? ஜவாபுக்கும் ஜஸ்மு செய்யும். ஆனா இந்த ஷர்த் என்பது செய்யாது. சில மன்மா மத்தா மஹ்மா அதுவெல்லாம் என்ன செய்யும்? ஷர்த்து ஜவாபுக்கும் ஜஸ்மு செய்யும். ஆனா இது அப்படி இல்லைல்ல. என்ன சொல்றாங்க? ஜஸ்மு செய்யாத ஷர்த்தின் பதிலாக இது இருக்கிறது இந்த ரமான் என்பது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், நாம் முழுமையாக இது படித்து விட்டோம். பாருங்கள், தொடர்ந்து அடுத்து ஒரு புதிய பாடத்தை அடுத்த பாடத்தில் காண்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.